ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தலைவர் நூற்றி எழுபத்தி மூணு படத்திலிருந்து டைரக்டர் சுந்தர் சி விலகியது சம்பந்தமாக சென்னை ஏர்போர்ட்டில் படத்தின் தயாரிப்பாளரான கமலஹாசன் கிட்ட கேள்வி கேட்குறாங்க. நாங்களும் கதை கேட்டுக்கிட்டு இருக்கோம். என்னுடைய நட்சத்திரத்துக்கு வந்து பிடிச்ச மாதிரி கதை இருக்கணும், அதுதான் வந்து எனக்கு ஆரோக்கியமான விஷயம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அவருக்கு பிடிக்கிற வரை கதை கேட்டுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காரு. மேலும்
என்னுடைய கருத்து, நான் முதலீட்டாளன், என்னுடைய நட்சத்திரத்துக்கு பிடித்த கதையை எடுப்பது தான் எனக்கு ஆரோக்கியமானது. அதை தான் பண்ண
விலகியது பற்றி நடிகர் சுந்தர் டைரக்டர் சுந்தர் விலகியது பற்றி என்னன்னு சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது மீண்டும் இணைவதற்கான பேச்சுவார்த்தை இருக்கான்னு கேட்குறாங்க. பதிலுக்கு அவர் அதான் தெளிவாக சொல்லிட்டாரே சுந்தர் சி, அப்புறம் என்ன நான் என்னத்தை சொல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இணையறதுக்கு வாய்ப்புங்கிறது வந்து அதான் போட்டிருக்காருல்ல பேப்பரில், அதுதாங்க அவருடைய கருத்து. என்னுடைய கருத்து, நான் முதலீட்டாளன்.
இப்போ புதியவர்களுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கும்போது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது, கதை நல்லா இருக்கணும், எந்த மாதிரியான கதையை எதிர்பார்க்கலாம்னு கேட்கும்போது நீங்களும் ரஜினி சாரும் சேர்ந்து நடிக்கிற கதையை வந்து எந்த மாதிரியாக எதிர்பார்க்கலாம்னு கேட்கும்போது எதிர்பாராத எதிர்பாருங்கள் அப்படின்னு கமலஹாசன் சொல்லிட்டு போயிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.